பெண்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெண்கள் வீட்டின் கண்கள்னு சொல்றோம், சக்தி இல்லையா?
கண்டிப்பாக
அது நல்லா இருந்ததுன்னா சிவம் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னா சொல்லுங்க.
கண்டிப்பாக
இப்போ பெண்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சாதனை பெண்மணிகளாக மாறக்கூடிய அமைப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. நான் ஆரம்பத்திலேயே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருட பொது பலன் சொல்லும் பொழுது பெண்களுக்கும் குழந்தைகளுக்குமே ஏற்ற காலமாக இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்கேன். அதுதான் இப்போ நீங்கள் கேட்டிருக்கீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி பெண்கள் நம் நாட்டின் கண்கள் தான். ஏன்னா அவங்கள வச்சு தான் வாழ்க்கையே. ஒரு குடும்பம் அமையணும் போது பெண் இருந்தால் தான் குடும்பம் அமையும், இல்லைன்னா அமையாது. பெண் இல்லாத வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சந்தோஷமான மனநிலை கண்டிப்பாக இருக்காது. அதே மாதிரி பெண்கள் வந்து வாழ்க்கை இழந்தால் கூட தன்னுடைய குழந்தைகள் முன்னேறணும்னு சொல்லி நிறைய அந்த சாமர்த்தியம், அந்த திறமை, அந்த உழைப்பு எல்லாமே அவங்களுக்கு வந்துட்டுருக்கு.
எல்லா துறைகள்லையும் முன்னேற்றம் இருக்கு.
எல் எல்லா துறையுமே வந்துட்டாங்க. இப்போ சமீபத்தில் பெண்கள் எல்லா துறையிலுமே வந்துட்டுருக்காங்க. அவங்க உள்ள நுழையாத இடமே இல்லைன்ட்டு தான் சொல்லலாம். தரையிலிருந்து விமானத்தை போக்குவரத்து வரைக்கும், மேலே ஆகாயம் வரைக்கும், பூமியிலேருந்து ஆகாயம் வரைக்குமே அவங்க எட்டி பிடிச்சிட்டு வராங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் பெண்களுக்கு ஏற்ற ஆண்டு தான் கண்டிப்பாக. பொதுவான பலன் தான் இது, எல்லாருக்குமே நல்லா தான் இருக்க போது. இருந்தாலும் பெரும்பாலும் கடகம், ரிஷபம், துலாம், கன்னி இந்த நாலு ராசி பெண்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்க போகுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, கடகராசி பெண் தன்மை கொண்டது. சந்திரன் எப்பயுமே பெண்களுடைய கிரகம்னு பார்த்தீங்கன்னாக்கா நவகிரகத்தில் சந்திரன், சுக்கிரன், ராகு இது மூன்றுமே வந்து பெண் கிரகமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது சந்திரனுடைய ராசி கடகம், சுக்கிரனுடைய ராசி ரிஷபம், துலாம் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அப்போது ரிஷபம் அவர் இப்போ எந்த வீட்டில் இருக்கார்? அவர் அவர் வீட்டை தான் எடுத்துப்பார், கும்பராசி. அப்போ கும்பராசியில் பிறந்த பெண்கள் கூட எடுத்துக்கலாம். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். அவங்களுக்கெல்லாமே நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்பட போகுது. கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும், வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் ஏற்படும், சிறந்த சாதனையாளராக ஆவாங்க. அதுதான் உண்மையான விஷயமா சொல்லப்படுது. இது படிக்கிறது, வேலைக்கு போகிறது சாதாரண விஷயந்தான், எல்லாரும் செய்யக்கூடியதான். சாதனை பெண்மணியாக கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இரு இருபத்தஞ்சாம் வருடம் நிறைய பேருக்கு கிடைக்க போகுது. நிறைய பேர் இப்போ நிறைய ஈவெண்ட்லாம் பண்ணிட்டு வராங்க. அது மாதிரி சிறந்த பெண்மணிக்கு இப்போ உதாரணத்துக்கு விகடனில் கூட பண்ணுறாங்க. அந்த மாதிரி சிறந்த பெண்மணியை சொல்லி எந்தெந்த துறையில் சாதிச்சாங்க அவங்களுக்குலாம் விருது வழங்கிட்டு வராங்க. அந்த மாதிரி நிறைய பேர் அடுத்த வருடம் அதிகமாக ஆகும், இது அதிகமாக ஆகும். அது மாதிரி பெண்கள் வந்து சாதனையாக இருப்பாங்க. படித்தவர்களும் சரி, படிக்காதவங்களும் சரி, அவர்கள் துறையில் சிறந்து விளங்குவாங்க. கண்டிப்பாக அடுத்த வருடம் பெண்மணிக்கு சிறந்த ஆண்டாக இருக்க போகுது. ஏனென்றால் அடுத்த வருடம் சொல்லியிருக்கிறேன், சிவசக்தி அம்சமாக இருக்க போகுது. அப்போ சிவனும் சக்தியும் சேர்ந்தது தான், ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான் வாழ்க்கை. அதனால் ஒரு எந்த ஒரு ஆணுக்கும் ஒரு பெண் தான் முன்ன பின்னாடி இருந்து முன்னுக்கு கொண்டு வருவான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இயக்கும் சக்தி அப்படின்னு சக்தி தான்.
இயக்கும் சக்தி.
சக்தியிலேயும் சிவமிலேயும் சிவமிலேயும் சக்தியில். அப்போது சிவம் என்றது ஆண் ஆண் சம்மந்தப்பட்டது, சக்தி என்றது பெண் சம்மந்தப்பட்டது. அப்போது அந்த வகையில் நீ கேட்கும்போது அந்த பெண்ணுடைய சக்தி கண்டிப்பாக வெளிப்படும். வெளிப்பட்டு கண்டிப்பாக பெண்மணிக்கு உண்டான ஆண்டாக தான் அடுத்த ஒன்று அமையப்போகுது. எஸ்பெஷலி நீங்கள் அந்த மகளிர் தினம் விமர்சையாக கொண்டாட போடுவாங்க அடுத்த வருஷம். அதில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட போகிறது. அதை நீங்கள் கவனமாக கேட்டு தெரிஞ்சுங்க. எல்லா பெண்களுக்குமே, எல்லா ராசியில் பிறந்த பெண்களுமே கண்டிப்பாக முன்னேற்றுவாங்கன்னு சொல்லி பெண்ணின் பெருமையை நான் சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷமான மனநிலையோடு நான் உங்களிடம் இந்த கேள்விக்கு நான் பதிலை சொல்லியிருக்கேன்.
Thank you, thank you.